அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ், தமிழில் சதவீதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். What percent of two metric tons is forty quintal அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு மெட்ரிக் டன்னோட எத்தனை பர்சன்டேஜ் ஃபார்ட்டி குவிண்டால் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ ரெண்டு மெட்ரிக் டன்னோட எத்தனை பர்சன்டேஜ் ஃபார்ட்டி குவிண்டால்னு நமக்கு தெரியாது. அதாவது பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியாது. ஸோ நம்ம வந்து பிகினிங்கில் என்ன பண்ணலாம்னா அதை எக்ஸ் பர்சன்டேஜ்னு வச்சுப்போம். சரிங்களா? ஸோ அப்போ X percentage of two metric tons is equal to forty quintal அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மெட்ரிக் டன் இருக்குது, இங்கே வந்து குவிண்டால் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டுத்தையும் ஒரே அளவில் மாற்றணும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ரெண்டுத்தையுமே வந்து கிலோகிராமில் மாற்ற போகிறேன். இப்போ ஒரு மெட்ரிக் டன் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கிலோ. சரிங்களா? அப்போ ரெண்டு மெட்ரிக் டன் எவ்வளோ வரும்? ரெண்டாயிரம் கிலோ வரும். கரெக்டாக? அதே மாதிரியே ஒரு குவிண்டாலுங்கிறது நூறு கிலோ. ஸோ அப்போ நாற்பது குவிண்டால்னால் எவ்வளோ வரும்? நாற்பது இன்ட்டு நூறு நாலாயிரம் கிலோ வரும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம இதை எப்படி எழுதலாம்? எக்ஸ் பர்சன்டேஜ் ஆஃப் இந்த ரெண்டு மெட்ரிக் டன்னுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ரெண்டாயிரம் கிலோவை போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த நாற்பது குவிண்டாலுக்கு பதிலாக நம்ம நாலாயிரம் கிலோன்னு போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை சால்வ் பண்ணலாமா? எக்ஸ் பை நூறு into two thousand equal to four தௌசண்ட்னு கிடைக்கும். ஸோ இதையும் இதையும் கேன்சல் பண்ணோன்னா இங்கே ரெண்டுன்னு வரும். இங்கே நூறு இருக்குது, இங்கே வந்து வகுத்தல் இருக்குது, இந்த பக்கம் போனால் பெருக்கல்ல மாறும். சரிங்களா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு நூறு. ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இரநூறு பர்சன்டேஜ். இதுதான் ஃபைனல் ஆன்சர். ஸோ அப்போ ரெண்டு மெட்ரிக் டன்னோட இரநூறு பர்சன்டேஜுங்கிறது நாற்பது குவிண்டாலுக்கு சமமாக இருக்கும். ரைட்டா? ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாமா? அடுத்த கொஷின் பாருங்கள். The present population of a village is ஐயாயிரத்து ஐநூறு. If the number of males increases by eleven percentage, the number of females increases by twenty percentage, then the population will become ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது. What is the present population of females in the village அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு கிராமத்தோட தற்போதைய மக்கள் தொகை ஐயாயிரத்தி ஐநூறாம், அதில் ஆண்களுடைய எண்ணிக்கை பதினோரு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுதான். அதே மாதிரியே பெண்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுதான். அப்படி இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ஐயாயிரத்து ஐநூறுங்கிறது ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பதாக மாறிடுதான். சரிங்களா? இப்போ நம்மள என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா, பிகினிங்கில் இருந்த பெண்களுடைய மக்கள் தொகை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? The present population of females in the village, இதான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரி, ஓகே. இப்போ இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், இவங்க இந்த ஐயாயிரத்து ஐநூறுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து மொத்த மக்கள் தொகை. ரைட்டா? அந்த கிராமத்துடைய மொத்த மக்கள் தொகை தான் ஐயாயிரத்தி ஐநூறு.
இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐயாயிரத்து ஐநூறில் ஆண்களும் இருப்பாங்க, பெண்களும் இருப்பாங்க. கரெக்டாக? ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தான் ஐயாயிரத்து ஐநூறு. சரி, ஓகே. இப்போ நம்மளை என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா, பெண்களுடைய எண்ணிக்கை தான் கடைசியாக கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நாம் என்ன பண்ணலாம்னா, பெண்களுடைய எண்ணிக்கையை எக்ஸ்ன்னு வச்சுப்போம். அதாவது இந்த ஐயாயிரத்து ஐநூறில் எக்ஸ் அளவு பெண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? எக்ஸுங்கிறது வந்து பெண்கள், பெண்களுடைய எண்ணிக்கை. அப்போ இந்த ஐயாயிரத்தி ஐநூறில் ஆண்கள் எவ்வளோ இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐயாயிரத்தி ஐநூறில் இந்த எக்ஸு போக மிச்சம் உள்ளவங்களாம் ஆண்களாக இருப்பாங்க. கரெக்ட் தானே? ரைட்டா? சரி, ஓகே. இப்போ நம்மளை என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இங்கே ஒரு ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்களே, இதை வச்சு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஆண்களுடைய எண்ணிக்கை பதினோரு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுதான். அதாவது இந்த ஐயாயிரத்து ஐநூறு மைனஸ் எக்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து பதினோரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதை நம்ம ஸ்ட்ரைட்டாக எப்படி எழுதிக்கலாம்னா, நூற்றி பதினோரு பர்சன்டேஜ் ஆஃப் ஐயாயிரத்தி ஐநூறு மைனஸ் எக்ஸ் அப்படின்னு எழுதலாமா? ஸோ இது எப்படி எழு எப்படி இதை எழுதியிருக்கன்ட்டு சில பேருக்கு புரியலாம், சில பேருக்கு புரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்களுடைய எண்ணிக்கை வந்து ஐயாயிரத்தி ஐநூறு மைனஸ் எக்ஸு, ரைட்டா? இப்போ இதில் தான் என்ன ஆகுதுன்னா பதினோரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது, ரைட்டா? ஐயாயிரத்தி ஐநூறு மைனஸ் எக்ஸில் பதினோரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அப்போ இதையும் இதையும் நம்ம கூட்டினோன்னா இதுதான் வரும். ஸோ நான் அதை என்ன பண்ணியிருக்கேன்னா ஸ்ட்ரைட்டாக எழுதியிருக்கேன், அவ்வளோதான். ரைட்டுங்களா? சரி, ஓகே. இப்போ அதே மாதிரியே பெண்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணலான்னா இருபது பர்சன்டேஜுங்கிறதுனால ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். ஏன்னா எக்ஸை தான் நாம் என்ன பண்ணியிருக்கோம், பெண்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ அதனால் அந்த எக்ஸில் இருபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எழுதலாம். ஸோ இப்போ இது ரெண்டுத்துடைய கூடுதல் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது கொஷினில் கொடுத்துருக்காங்க. அதாவது பதினோரு பர்சன்டேஜ் ஆண்களுடைய எண்ணிக்கையும் இருபது பர்சன்டேஜ் பெண்களுடைய எண்ணிக்கையும் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ஐயாயிரத்தி ஐநூறுங்கிற மக்கள் தொகை ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பதாக மாறுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதை நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ சால்வ் பண்ணி பார்த்துட்டு எக்ஸ் என்ன வருது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது பெண்களுடைய மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாமா? அடுத்த கொஷின் பாருங்கள். Peter got thirty percentage of the maximum marks in an examination and failed by ten marks. However, Paul, who took the same examination, got forty percentage of the total marks and got fifteen marks more than the passing marks. What were the passing marks in the examination? அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க, சரிங்களா?
பீட்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அதே மாதிரியே பால்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க. சரிங்களா? அந்த எக்ஸாமோட மொத்த மார்க் எவ்வளோன்னு கொடுக்கல, அதே மாதிரி அந்த எக்ஸாமோட பாஸ் மார்க் எவ்வளோன்னு கொடுக்கல. சரிங்களா? ஸோ இப்போ நாம் என்ன பண்ணலான்னா மொத்த மார்க், சரிங்களா, மொத்த மதிப்பெண்களை நாம் எக்ஸுன்னு வச்சுப்போம். அதே மாதிரியே பாஸ் மார்க், அதாவது தேர்ச்சி மதிப்பெண்னு வச்சுப்போம். தேர்ச்சி மதிப்பெண்ணை நம்ம ஒய்ன்னு வச்சுப்போம். சரிங்களா? ஸோ ஏன்னா அது ரெண்டுமே கொடுக்கல, நம்ம வந்து எக்ஸ் ஒய் அப்படின்னு எடுத்துப்போம். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். Peter got thirty percentage of the maximum marks in an examination. ஓகேவா? நமக்கு வந்து மொத்த மதிப்பெண் வந்து எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். இப்போ பீட்டர் பார்த்தீங்கன்னா இந்த மொத்த மதிப்பெண்களில் முப்பது சதவீதம் மதிப்பெண்கள் எடுத்திருக்காராம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பீட்டர் எடுத்துப்போம். பீட்டர் பார்த்தீங்கன்னா மொத்த மார்க் எக்ஸ்ன்னு நாம் எடுத்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்காங்க. எக்ஸில் முப்பது பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க ஃபெயில் ஆகிடுறாங்க. எப்படி ஃபெயில் ஆகுறாங்கன்னா பத்து மார்க் வித்தியாசத்தில் ஃபெயில் ஆகிடும். சரிங்களா? இப்போ நமக்கு பாஸ் மார்க் ஒய்ன்னு தெரியும். ஸோ இப்போ பீட்டர் எடுத்த இந்த முப்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த பாஸ் மார்க்கை விட பத்து கம்மியாக இருக்குது. சரிங்களா? ஸோ அதான் கொஷினில் கொடுத்துருக்காங்க, failed by ten marks. So Y mark எடுத்திருந்தால் அவர் பாஸ் பண்ணியிருப்பார். ஆனால் ஒய்யை விட பத்து மார்க் கம்மியாக எடுத்து அவர் ஃபெயில் ஆகிடுறாரு. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இது பீட்டருக்கு. அடுத்து வந்து அடுத்து வந்து நம்ம பால் எடுத்துக்கலாம். பால் பார்த்தீங்கன்னா forty percentage of the total mark எடுக்கிறாங்க. அதாவது இந்த மொத்த மதிப்பெண்கள், மொத்த மதிப்பெண்ணான எக்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா பால் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்துடுறாங்க. சரிங்களா? ஸோ அப்படி எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து fifteen marks more than the passing marks. ஓகேவா? Got fifteen marks more than the passing marks அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பாஸ் மார்க் ஒய், அதை விட பதினஞ்சு மார்க் வந்து அதிகமாக எடுக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஒய்யை மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இது ரெண்டுத்தையும் இந்த பக்கம் கொண்டு வந்துடுவோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஈக்குவேஷன் எடுத்துப்போம். இதில் ஒய்யை மட்டும் ஒரு பக்கம் வச்சுப்போம். ஸோ ஒய்யை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இதை இந்த பக்கம் கொண்டு வந்துடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் எக்ஸுங்கிறது இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அது மைனஸ் டென்னாக இருக்குது. இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் டென்னாக மாறிடும். ரைட்டா? ஸோ அதே மாதிரி இதையும் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒய்யை மட்டும் ஒரு பக்கம் வச்சுப்போம். இங்கே இது ப்ளஸ் பதினஞ்சாக இருக்குது, இந்த பக்கம் போனால் மைனஸ் பதினஞ்சாயிரும். இப்போ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் எக்ஸு இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறது இங்கே போணுச்சுன்னா மைனஸ் ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், இதுவும் ஒய்யோட வேல்யூ தான், இதுவும் ஒய்யோட வேல்யூ தான். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒய்யோட value thirty percentage of X plus டென்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒய்யோட value forty percentage of X minus fifteen இருக்குது. ஸோ இப்போ இந்த ரெண்டையும் நம்ம ஈக்குவல் பண்ணலாமா? ஏன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒய்யோட வேல்யூ தான். ஸோ அப்போது Thirty percentage of x plus ten, சரிங்களா? இதுவும் forty percentage of x minus fifteen இதுவும் சமம். ஸோ இதை இப்போ வந்து நம்ம சால்வ் பண்ணோன்னா நமக்கு எக்ஸோட வேல்யூ கிடச்சிரும். அதை வச்சு நம்ம பாஸ் மார்க் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸுங்கிறது மொத்த மார்க்கு, அதான் மொத்த மதிப்பெண். ஆனால் கொஷினில் கேட்டிருக்கிறது பாஸ் மார்க், ஒய் என்னன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து எக்ஸை கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறம் ஒய்யை கண்டுபிடிச்சிக்கலாம். சரி, ஓகே. இப்போது தேர்ட்டி பர்சன்டேஜுங்கிறத முப்பது பை நூறுன்னு எழுதலாம், இன்ட்டு எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம், ப்ளஸ் டென் அப்படியே இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பை நூறு இன்ட்டு எக்ஸு மைனஸ் ஃபிஃப்டீன் அப்படின்னு எழுதலாம். ஸோ இப்போ இந்த எக்ஸ் டேர்ம் ஃபுல்லாக ஒரு பக்கம் கொண்டு வந்துடுவோம், ஒய் டேர்ம் ஃபுல்லாக சாரி இந்த நம்பரை ஃபுல்லாக ஒரு பக்கம் கொண்டு போயிடுவோம், சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இதை கேன்சல் பண்ணலாமா? அப்போ மூணு எக்ஸ் பை பத்துன்னு இங்கே இருக்கும், சரிங்களா? மூணு எக்ஸ் பை பத்துன்னு இருக்கும். ஸோ இங்கே இதையும் இதையும் நம்ம கேன்சல் பண்ணோன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு, இது அஞ்சாக மாறிடும். ரெண்டால் அடித்தா அது ரெண்டு, இது அஞ்சாக மாறிடும். ஸோ அப்போ இதில் பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ் பை ஃபைவ்னு இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா நம்ம இந்த பக்கம் கொண்டு வர போகிறோம், minus two x by five அப்படின்னு வச்சுக்கணும். இப்போ அதே மாதிரியே இங்கே பார்த்தீங்கன்னா அது ப்ளஸ் டென்னாக இருக்குது இல்லையா, இதை இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா மைனஸ் டென்னாக மாறிடும். ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் ஃபிஃப்டீன் இருக்குது, ஸோ மைனஸ் டென். ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இதுக்கு எல்சிஎம் எடுக்கலாமா? ஸோ இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா பத்து கிடைக்குமா? பத்துன்னு கிடைச்சிரும். இந்த த்ரீ எக்ஸ் அப்படியே இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்கிறதுனால இதை நம்ம பத்தாக மாற்றணும்னா ரெண்டால் பெருக்கணும். ஸோ இப்போ மேலேயும் ரெண்டால் பெருக்கணும்னா மைனஸ் நாலு எக்ஸ்ன்னு கிடைக்கும். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மைனஸ் பதினஞ்சு மைனஸ் பத்துன்னு இருக்குது. ஸோ அந்த ரெண்டுத்தையும் நம்ம கூட்டினோன்னா மைனஸ் இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். இந்த பத்து இங்கே வகுத்தலில் இருக்குது, இங்கே போனால் பெருக்கல்ல வந்துடும், சரிங்களா? ஸோ அதே மாதிரியே மூணு எக்ஸ் மைனஸ் நாலு எக்ஸு மைனஸ் எக்ஸ்ன்னு கிடைக்கும். அப்போ minus x equal to minus two fifteen கிடைக்கும். மைனஸ் மைனஸ் கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ x is equal to two fifty அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைக்குது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா டோட்டல் மார்க். ஏன்னா நம்ம வந்து எக்ஸுங்கிறது டோட்டல் மார்க்னு எடுத்தோம். ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது வந்து பாஸ் மார்க் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதான் ஒய் கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஒய்க்கு. ஸோ இதில் ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் போயிட்டு எக்ஸோட வேல்யூ சப்மிட் பண்ணோம்னா நமக்கு ஒய் கிடச்சிரும். நம்ம வந்து இந்த ஃபஸ்ட் இருக்கு இல்லையா, இதை எடுத்துப்போம். ஸோ இதை எடுத்துக்கலாம். ஸோ அதில் என்ன பாருங்கள், y is equal to thirty percentage of x plus ten அப்படின்னு இருக்குது. ஸோ அப்போ தேர்ட்டி பர்சன்டேஜ்னால் தேர்ட்டி பை ஹண்ட்ரட் இன்ட்டு எக்ஸ் வந்து டூ ஃபிஃப்டின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ டூ ஃபிஃப்டி ப்ளஸ் டென்னு வரும். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆகும், இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சின்னு வரும். இங்கே ஒரு பத்து இருக்குது. ஸோ அப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமோட பாஸ் மார்க் பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு. ரைட்டா? இந்த கொஷின் பாருங்கள். A man's wage was reduced by fifty percentage. Again the reduced wage was increased by fifty percentage. Find his loss in terms of percentage அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு நபர் இருக்கிறாரு, அவருடைய வருமானத்தில் ஃபஸ்ட்டு வந்து ஐம்பது சதவீதத்தை குறைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குறைச்சதில் ஐம்பது சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருந்தால் அவருக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மெத்தடில் சால்வ் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி கூட அதை சால்வ் பண்ணலாம். X plus Y plus X Y by hundred. So இது ஏற்கனவே வந்து நான் பேசிக் கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன். இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இதை சால்வ் பண்ணலாம். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ண போகிறதில்ல, வேறு மெத்தடில் சால்வ் பண்ண போகிறோம். ஏன்னா நமக்கு எக்ஸாமில் ஃபார்முலா மறந்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் வேறு மெத்தட் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். A man's wage was reduced by fifty percentage அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு நபரோட சம்பளம் ஐம்பது சதவீதம் குறைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட் நமக்கு சம்பளம் எவ்வளோன்னு தெரியணும். இதில் சம்பளம் எவ்வளோன்னு ஸ்ட்ரைட்டாக கொடுக்கல, வெறும் பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க ரெண்டு இடத்துலையுமே. ஸோ அதனால் நாம் என்ன பண்ணலாம்னா நாமளாக வந்து ஒரு அமௌண்ட்டை சம்பளமாக எடுத்துப்போம். சரிங்களா? ஸோ அவருடைய உண்மையான சம்பளம், அதாவது ஆரம்பத்தில் அவருடைய சம்பளத்தை நாம் நூறுரூபான்னு எடுத்துக்கலாம். ஏன் நம்ம நூறுரூபான்னு எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறது ஈஸி. நூறுரூபா ஆயிரரூபா இந்த மாதிரி ரவுண்டடாக ரவுண்டட் ஃபிகராக எடுத்துக்கிட்டோன்னா பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறது ஈஸி. ஸோ அதனால் அவருடைய ஆரம்ப சம்பளத்தை நம்ம நூறுரூபான்னு எடுத்துக்கணும். இப்போ இந்த நூறுரூபாயில தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ அப்போ நூறுரூவாயில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குறைச்சிட்டா அவருடைய சம்பளம் என்ன ஆகும்? ஐம்பது ரூபாயாக மாறிடும். ஏன்னா நூறுரூபாயில் ஐம்பது ஐம்பது பர்சன்டேஜுங்கிறது ஐம்பது ரூபா. ஸோ அப்போ ஐம்பது ரூபாய் அவருக்கு குறைச்சிட்டாங்க சம்பளத்தில். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய சம்பளம் ஐம்பது ரூபாயாக மாறிடும். இப்போ திரும்ப என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குறைச்ச சம்பளத்தில் ஐம்பது சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதில் பாருங்கள், அகெயின் the reduced wage, ஓகேவா, குறைக்கப்பட்ட சம்பளம் ஐம்பது சதவீதம் உயர்த்தப்படுகிறது. ஸோ இப்போ இதில் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ ஐம்பதில் ஐம்பது சதவீதங்கிறது இருபத்தி அஞ்சு. சரிங்களா? ஸோ அப்போ ஐம்பதும் இருபத்தஞ்சையும் நம்ம கூட்டினோன்னா எழுபத்தி அஞ்சு. அப்போ அவருக்கு ஃபைனலாக இப்போ சம்பளம் எவ்வளோ வாங்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வாங்குறாரு. பிகினிங்கில் நூறுரூவா வாங்கிக்கிட்டு இருந்தார், இப்போ எழுபத்தஞ்சு ரூபா தான் வாங்குறாரு. ஸோ அப்போ கண்டிப்பாக அவருக்கு நஷ்டம்தான். எவ்வளோ நஷ்டமாகுது? நூறு மைனஸ் எழுபத்தஞ்சு போட்டோம்னா இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ரூபா நஷ்டமா நஷ்டமாகுது அவருக்கு. இதானால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த பர்சன்டேஜில் எப்படி போடலாம்? இருபத்தஞ்சி, அதாவது அவருக்கு ஏற்பட்ட நஷ்டம் இருபத்தஞ்சி, அவருடைய உண்மையான சம்பளம் பார்த்தீங்கன்னா நூறு இன்ட்டு நூறு. சரிங்களா? ஸோ இதையும் இதையும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ரிமைனிங் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி. ஸோ அவருக்கு ஏற்பட்ட நஷ்ட சதவீதம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். ரைட்டா? ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாமா? அடுத்த கொஷின் பாருங்கள். The salary of your person was reduced by ten percentage. By what percent should his reduced salary be raised so as to bring it at par with his original salary அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு பர்சன், சரிங்களா, அவருடைய சம்பளத்தில் பத்து சதவீதத்தை குறைச்சிட்டாங்களாம். சரிங்களா? இப்போது அந்த குறைச்ச சம்பளத்தில் திரும்பவும் எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணால் அவருடைய பழைய சம்பளம் அவருக்கு கிடைக்கும், அதாவது அவருடைய ஒரிஜினல் சேலரி அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த கொஷினுக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு அமௌண்ட் அசியூம் பண்ணி தான் ஆன்சர் பண்ண போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அவரோட சம்பளம் எவ்வளோன்னு எங்கேயுமே கொடுக்கல, வெறும் பர்சன்டேஜ் பற்றி மட்டும்தான் பேசியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சம்பளம் இல்லை வேறு எதுவாக இருந்தாலும் அதோட வேல்யூவை கொடுக்காம வெறும் பர்சன்டேஜ் மட்டும் கொடுத்தாங்கன்னா நார்மலாக ஒரு வேல்யூவை அசியூம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இவருடைய சம்பளத்தை நூறுரூபான்னு வச்சுக்கோம். சரிங்களா? அவருடைய ஒரிஜினல் சேலரி, அதாவது ஃபஸ்ட்டு வந்து அவர் வாங்குகிற சம்பளத்தை நூறுரூபான்னு வச்சுப்போம். இந்த நூறுரூபாயில் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜை குறைச்சிட்டாங்க. சரிங்களா? இப்போ நூறுரூபாயில் பத்து பர்சன்டேஜுங்கிறது பத்து ரூபா. அப்போ நூறுரூபாயில் பத்து ரூபாயை குறைச்சிட்டா பாக்கி தொண்ணூறுரூபா இப்போதைக்கு வந்து அவர் சம்பளமாக வாங்கிக்கிட்டு இருப்பார். இப்போ இவங்க கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தொண்ணூறு ரூபாயை திரும்பவும் நூறுரூபாயாக மாற்றணும்னா எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து அவருடைய சேலரியை ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ இந்த தொண்ணூறு ரூபாயை நாம் நூறுரூபாயாக மாற்றணும்னா என்ன பண்ணணும்? பத்தை கூட்டணும். சரிங்களா? அதாவது அவருடைய பழைய சம்பளம் கிடைக்கணும், அவ்வளோதான். பத்தை கூட்டினா அவருடைய பழைய சம்பளமான நூறுரூபா கிடைச்சிரும். ரைட்டுங்களா? ஸோ அப்போது இந்த பத்துங்கிறது இந்த தொண்ணூறில் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள், by what percent should his reduced சேலரின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா?
அதாவது குறைக்கப்பட்ட சம்பளத்தில் எவ்வளோ ரைஸ் பண்ணணும், குறைக்கப்பட்ட சம்பளத்தில் எவ்வளோ ரைஸ் பண்ணால் அவருக்கு வந்து அவருடைய ஒரிஜினல் சம்பளம், அதாவது பழைய சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ அவருடைய குறைக்கப்பட்ட சம்பளங்கிறது இந்த தொண்ணூறுரூபா. சரிங்களா? இந்த தொண்ணூறு ரூபாயில் பத்து ரூபாயை நாம் கூட்டினோன்னா நூறுரூபா, அதாவது பழைய சேலரி நமக்கு கிடச்சிரும். அப்போ இந்த தொண்ணூறுரூபாங்கிற ஐ மீன் இந்த தொண்ணூறில் பத்து ரூபாங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு நாம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ இது எப்படி போடலாம்? பத்து பை தொண்ணூறு, அதாவது தொண்ணூறு ரூபாயில் பத்து பர்சன்டேஜ், பத்து ரூபாங்கிறது எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதனால் பத்து பை தொண்ணூறு இன்ட்டு நூறு. ஸோ இது இதையும் கேன்சல் பண்ணலாம். அப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நூறு பை ஒம்பது அப்படின்னு கிடைக்கும். ஸோ அது இப்படியும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா கலப்பு பின்னமாக கொடுப்பாங்க. கலப்பு பின்னம்னா பதினோரு ஒம்பது தொண்ணூத்தொம்பது, பாக்கி ஒன்று இருக்கும், ஒன் பை நைன் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியும் கொடுக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சர். அடுத்த கொஷின் பார்க்கலாமா? அடுத்த கொஷின் பாருங்கள். The population of a town is ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி நானூறு. If it increases at the rate of five percentage per annum, what will be its population two years hence? What was it two years ago அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு நகரத்தோட மக்கள் தொகை ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி நானூறு. ஸோ இந்த மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் அஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போதான். ஸோ இந்த மாதிரி அஞ்சு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போனால் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மக்கள் தொகை எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மக்கள் தொகை எவ்வளோவா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த கொஷினுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போகிறீங்க. இந்த கொஷின் ரொம்ப சிம்பிள் தான். இதை நிறைய மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணலாம். பட் குறிப்பாக வந்து நம்ம இந்த கூட்டு வட்டிக்கு ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். P into one plus R by hundred whole power n அப்படின்னு ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணியே இந்த கொஷினை சால்வ் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இந்த அஞ்சு பர்சன்டேஜ் எடுத்துக்கிட்டு இந்த ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி நானூறில் இந்த அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை வந்து இது கூட கூட்டிக்கிட்டு ஸோ அந்த மாதிரி ரெண்டு டைம் பண்ணியும் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணியும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த கொஷினை சால்வ் பண்ணி இதுக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், இதில் ரெண்டு கேட்டிருக்காங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எவ்வளோ மக்கள் தொகைன்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின் வந்து அடிக்கடி tnpsc தேர்வுகளில் கேட்குறாங்க. ஸோ அதனால் இதை நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். அடுத்த கொஷின் பாருங்கள். If A salary is thirty percentage less than that of B, then how much percent is B salary more than that of A அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஏவோட சம்பளம் பியோட சம்பளத்தை விட முப்பது பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருந்தால் பியோட சம்பளம் ஏவோட சம்பளத்தை விட எவ்வளவு அதிகமாக இருக்கும், அதாவது எவ்வளோ பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஷினுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா இருக்குது.
R by hundred minus R into hundred percentage. So இது வந்து நம்ம இந்த பேசிக் கிளாஸ் பார்க்கும்போதே பார்த்துருப்போம். இப்போ இந்த ஃபார்முலாவில் கொண்டு வந்து நம்ம ஆரோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணோன்னா ஆன்சர் கிடச்சிரும். ஆரோட வேல்யூங்கிறது ஒன்றும் இல்லை, இந்த பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான் ஆரோட வேல்யூ. ஸோ இதை கொண்டு வந்து இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணாலே ஆன்சர் கிடச்சிரும். ஆனால் இப்போ நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸாமில் ஃபார்முலாஸ் மறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதை நாம் வேறு விதமாக தான் சால்வ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இந்த கொஷின்லையுமே பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க. ஏவோட சேலரியோ இல்லை பியோட சேலரியோ எவ்வளோன்னு சொல்லி எங்கேயுமே கொடுக்கல. ஸோ அதனால் நாம் என்ன பண்ணலாம்னா யாராவது ஒருத்தவங்களுடைய சேலரியை வந்து ஃபஸ்ட் நாம் அசியூம் பண்ணிப்போம். சரிங்களா? ஸோ அசியூம் பண்ணிக்கிட்டு அதை வச்சு நம்ம சம்மை சால்வ் பண்ணிடலாம். சரி, இப்போ பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க. If A salary is thirty percentage less than that of பின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பியோட சேலரியை விட ஏவோட சேலரி கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முப்பது பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு பியோட சேலரியை எடுத்துப்போம். சரிங்களா? பியோட சேலரி நூறுரூபான்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த நூறுரூபாயில் முப்பது பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது. யாரோட சேலரி? ஏவோட சேலரி. ஓகேவா? இந்த நூறுரூபாயை விட ஐ மீன் இந்த நூறுரூபாயில் ஏவோட சேலரி பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது. இப்போ நூறுரூபாயில் முப்பது பர்சன்டேஜுங்கிறது முப்பது ரூபாய். கரெக்டாக? ஸோ இந்த முப்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது யாருக்குன்னா ஏவுக்கு. அப்போ ஏவோட சேலரி பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா. இப்போ நம்மள என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா how much percentage B salary more than that of A அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏவோட சேலரியை விட பியோட சேலரி எத்தனை பர்சன்டேஜ் அதிகம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, ஓகே. இப்போ ஏவோட சேலரி பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா, ரைட்டா? பியோட சேலரி நூறுரூபா. ஸோ அப்போ வித்தியாசம் எவ்வளோ வருது? முப்பது ரூபா. ஸோ இப்போ நார்மலாக நம்ம சேலரியாகவே சொன்னால் பியோட சேலரி வந்து முப்பது ரூபா கூட இருக்குது. அதாவது எழுபது கூட முப்பதை கூட்டினா உங்களுக்கு நூறு கிடைக்கும். ஸோ முப்பது ரூபா கூட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் இப்போ நம்மளை பர்சன்டேஜில் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த முப்பது தூக்கி மேலே போட்டு நூறால் பெருக்கிடலாம். சரிங்களா? ஸோ அப்போ இதையும் இதையும் கேன்சல் பண்ணிடலாம். பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறு பை ஏழுன்னு வரும். ஸோ இதை வந்து நம்ம கலப்பு பின்னமாக எழுதணுன்னா என்ன வரும்? நாற்பத்தி ரெண்டு டைம் வருமா? ஆமாம், நாற்பத்தி ரெண்டு வரும். ரிமைனிங் சிக்ஸ் இருக்கும், கீழே செவன் இருக்குது. ஸோ அப்போ forty two six by seven percentage அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த கொஷினுக்கான ஃபைனல் ஆன்சர். அடுத்த கொஷின் பார்க்கலாமா? அடுத்து இந்த கொஷின் பாருங்கள். If A percentage of X is equal to B percentage of Y, then C percentage of Y is what percentage of X அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிஷன் ஒன்று கொடுத்துட்டாங்க. ஏ பர்சன்டேஜ் ஆஃப் எக்ஸுங்கிறதும் பி பர்சன்டேஜ் ஆஃப் ஒய்யுங்கிறதும் ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. சரியா? A percentage of X is equal to B percentage of Y. So இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். A percentage of X is equal to B percentage of Y அப்படின்னு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்மள என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா சி பர்சன்டேஜ் ஆஃப் ஒய்ங்கிறது எக்ஸில் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. C percentage of Y is what percentage of X. சரிங்களா? அதாவது எக்ஸில் சி பர்சன்டேஜ் ஆஃப் ஒய்ங்கிறது எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்கிறதுனால நம்ம வந்து இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஒய்யோட வேல்யூ வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சோன்னா இந்த ஒய்யோட சி பர்சன்டேஜுங்கிறது எக்ஸில் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ கொஞ்சம் ட்ரிக்கியான கொஷின் தான் அது. சரி, ஓகே. இப்போ பாருங்கள், ஏ பர்சன்டேஜை நம்ம ஏ பை ஹண்ட்ரட்னு எழுதலாம். இங்கே எக்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பி பர்சன்டேஜை பி பை ஹண்ட்ரட்னு எழுதலாம். இங்கே ஒய் இருக்குது. இப்போ நமக்கு ஒய் தான் தேவை. ஏன்னா ஒய்யோட சி பர்சன்டேஜ் எக்ஸில் எத்தனை பர்சன்டேஜ்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா ஒய்யை தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஒய்யை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு இதை இங்கே கொண்டு வந்துடலாம். ஸோ இங்கே கொண்டு வந்தோம்னா என்ன வரும்? ஏஎக்ஸ் பை ஹண்ட்ரடுங்கிறது இங்கே இருக்குது. ஸோ இங்கே இருக்கிறத இங்கே கொண்டு வந்தோம்னா தலைகீழியாக மாறும். அப்போ ஹண்ட்ரட் பை பின்னு மாறும். Is equal to ஒய்ன்னு இருக்கும். இந்த ஹண்ட்ரடையும் இந்த ஹண்ட்ரடையும் நம்ம கேன்சல் பண்ணலாம். இப்போ பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா A X by B is equal to Y அப்படின்னு கிடைக்கும். இப்போ ஒய்யோட வேல்யூ நமக்கு கிடைச்சிருச்சு. இந்த ஒய்யோட வேல்யூ கொண்டு வந்துட்டு இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், சி பர்சன்டேஜ்னு இருக்குது. அதை சி பை ஹண்ட்ரட்னு எழுதிப்போம். இன்ட்டு ஒய்க்கு பதிலாக இந்த வேல்யூவை போட போகிறோம், ஏஎக்ஸ் பை பி அப்படின்னு போட போகிறோம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ் இருக்குது, இன்ட்டு ஹண்ட்ரட். ஸோ அடுத்தது என்ன பண்ணலாம்? இதை நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து ஏசிஎக்ஸு பை பி ஹண்ட்ரட்னு எழுதலாமா? இல்லை ஹண்ட்ரட் பின்னு எழுதலாம். பி இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு எழுதிக்கலாம். Divided by X into hundred அப்படின்னு கிடைக்கும். ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்? A C X by B into hundred. So இந்த எக்ஸு மே மேலே போணுச்சுன்னா ஒன் பை எக்ஸ்னு வரும். இதையும் நம்ம கேன்சல் பண்ணலாம். இன்ட்டு ஹண்ட்ரட்னு இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹண்ட்ரடையும் இந்த ஹண்ட்ரடையும் நம்ம கேன்சல் பண்ணலாம். ஸோ அப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஏசி பை பி அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்போது சி பர்சன்டேஜ் ஆஃப் ஒய்ங்கிறது எக்ஸில் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பை பி பர்சன்டேஜ். ஓகேவா? கொஞ்சம் ட்ரிக்கியான கொஷின் தான், பட் சிம்பிள் தான். இந்த மாதிரி கொடுத்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க. இந்த இந்த இதை கரெக்டாக எழுதிட்டிங்கன்னா போதும், ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை கரெக்டாக எழுதிட்டிங்கன்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம்.